அகிலமெல்லாம் புகழும்
அகிலோய் புகழும் அகரமுத்தாளம்மா, அகிலோய் புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா. தேன்பாலன் சரிகம தேன்பாலன் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமுதாளம்மா, அகிலமெல்லாம் புகழும் அகரமுதாளம்மா, அன்புடனே என்னை அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா. தேன் பாட பாமலை நான், தேன் பாட பாமலை நான், பாமலை நான், பாமலை நான்.
ஊட்டி வளர்த்து என்னை
தூக்கி வளர்த்திடவே
ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு, ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு, பாட்டி வரம் கொடுத்தாய் பறவை தாயம்மா. தேன்பாலன் சரிகம தேன்பாலன் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை பாட வைத்து, ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை பாட வைத்து, பாட்டி பரம் கொண்ட படவை தாயம்மா, பாட்டி பரம் கொண்ட படவை தாயம்மா. தேன் பாட பாமலை நான், தேன் பாட பாமலை நான், பாமலை நான், பாமலை நான்.
உடி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு, பாட்டி பதம் கொடுத்தாய் பறவை தாயம்மா.
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை பாட வைத்து, ஊட்டி வளர்த்து என்னை உலகத்தை பாட வைத்து, பாட்டி பரம் கொண்ட பாட வைத்தா.
ஊட்டி வளர்த்து என்னை ஊட்டி அன்பை ஊட்டி அறிவை ஊட்டி இசையை ஊட்டி கலையை ஊட்டி.
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி விட்டு, ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி விட்டு, பாட்டில் வரம் கொடுத்தாய் பாட வைத்தாய் அம்மா. தேன் பாறை சரிகம தேன் பாறை பமலை நான் பமலை நான் பாமலை நான்
தேன் பாட பாமலை நான், தேன் பாட பாமலை நான், பாமலை நான், பாமலை நான்.
என்ன நான் பணிந்தேன்
தினமல நான் பணிந்தேன் தாயே தாயே.
என்ன உன்னை நான் பணிந்தேன் நல்வரம் நீ தருவாய், என்ன உன்னை நான் பணிந்தேன் நல்வரம் நீ தருவாய், நாவிலில் குடி இருந்து நல்லதை நீ தருவாய், நாவில் குடி இருந்து நல்லதை நீ தருவாய். தேன்பாறை சரிகம தேன்பாறை பமலை நான் பமலை நான் பாமலை நான்.
நாவினில் குடியிருந்து நல்லோசை நீ தருவாய், நாவினில் குடியிருந்து நல்லோசை நீ தருவாய். தேன் பாட பாமலை நான், தேன் பாட பாமலை நான், பாமலை நான், பாமலை நான்.
அகிலமை ஊர் புகழும் அகரமுத்தாளம்மா, அகிலமை ஊர் புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாயம்மா. தேன்பாறை சரிகம தேன்பாறை பமலை நான் பமலை நான் பாமலை நான். பேரன்பு மிக்க பெரியவர்களை, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களை, நண்பர்களை, நாடக ரசிக மக்களை, இவர் முக்கியஸ்தார் ஊர் நாட்டாளர் ஐயா அவர்களை, கடமை உணர்வு தவறாமல் காவல் உணர்ந்து காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை, பள்ளி மாணவர் மாணவ செல்வங்களை, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாணவர் விவசாய பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவற்ற வீரர்களுக்கு இதோ ஆரியப்பராஜன் விவசாய வணக்கத்தை கரும்பு வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த கதை பாடத்தை தொடர்வதற்கு முன்பதாக கந்தன் கடம்பன் இடும்பன் சொல்லப்பட்ட முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு இந்த கதாபாத்திரத்தை துவங்குகின்றேன். கந்தா கடம்பா உன்னை நாடி ஓடி வருகின்றேன், ஆதரிக்கின்ற முருகா. தீர்த்தங்கட்டும் தேவர் மலை தேவர் ஐயா மலை புளியப்பட்டி சோலையிலே கந்தவரையா பூசமுக ஆகுதையா முருகவேலையா. தேவர்மலை தேவரெல்லாம் ஒரே மட்டு சோலையிலே கண்டேலையா உலகில் பூசமுக ஆகுதையா முருகா முருகா.
தேவர்மலை தேவரெல்லாம் வாழுமலை தேவரெல்லாம் வாழுமலை புளியமட்டை சோலாயிலே கண்ட வேலையா உனக்கு பூசமுக பாகுயமா முருக வேலையா.
தானே தானே ஒரு தானே தானே ஒரு
தானே தானே பொறுத்தில்லே லே தானே தானே பொறுத்தில்லே லே.
வருகிறது வருகிறது ஐயா, வருகிறது வருகிறது ஐயா, வந்தாலே காவடியா வந்தாலே காவடியா. வருகிறது வருகிறது ஐயா, வந்தாலே காவடியா வந்தாலே காவடியா. காவடி வருவதாலே கந்த வேலையா நீதான் கத்துறது பாருமையா முருகா முருகா.
கவரி வருகிறது பார் கந்தா வேலையா கவரி முருக வேலையா.
செக்கிறது வருகிறையா செக்கிறது வருகிறையா, தென்னாலச்ச காவடியா தென்னாலச்ச காவடியா. காவடி வருவதாலே கந்த வேலையா நீதான் கத்துறது பாருமையா முருகா முருகா.
வருகிறது பார் கந்தா வேலையா கண்ணது பாரமையா முருக வேலையா.
தானே தானே ஒரு தானே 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 ஒரு
தானே தானே கொடுத்தில்லே தானே தானே கொடுத்தில்லே.
தானே தானே ஒரு
தானே ஏழே கொடுத்தன தானே ஏழே தந்தானே தானே கொடுத்தில்லே தந்தானே தானே கொடுத்தில்லே.
ஏராள நிலை ஏராள நிலை எதிர்விருந்தோம் தத்தாளிக்க நீதான் பள்ளிமலை ஆண்டவனே முருகா முருகா. இடி இது மலைபொலியன் இடி இது மலைபொலிய இடுமங்கோலாம் தத்தாளிக்க இடுமங்கோலாம் தத்தாளிக்க மாணவர்கள் கொண்டு போய் கண்ட வேலையா நீதான் பள்ளிமலை ஆண்டவனே முருகா முருகா.
பணவ கை கொடுத்தா பழனி வேண்டவா உனக்கு பணவ
ஐயா.
கிட்ட கிட்ட சபரிமலை தேவரெல்லாம் வாழுமலை, எங்க தேவரெல்லாம் வாழுமலை, புளியமடு சோலையிலக தேவலையா உனக்கு முருக ஆகுதையா முருகவேலையா, ஆகுதையா முருகவேலையா. அருமையான வட்டமிடம், அருமையான ஒளிபெருக்கி, இப்படித்தான் ஒரு நாடகத்திற்கு ஒளி ஒளி அமைக்க வேண்டும் சொல்லி சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்றது முத்தாரம்மன் ஆடிஸ் கலைத்துறை சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். இந்த வந்து வருவதற்கும் அம்மன் அருள்பற்றி துறைகள் கதாபாத்திரம் தொடங்குகின்றேன். தாயை உமையவளை உன்னை நாடி ஓடி வருகின்றேன். அது இருக்கின்ற அம்மா தந்தன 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 ஒரு தந்தன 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 தந்தானே. அம்மன் கோயில் கிழக்காலே அண்ண வய வேர்க்காலு, அம்மன் கோயில் கிழக்காலே அண்ண வய வேர்க்காலு, நம்ம ஒரு நடுவாலே நிக்கிறடி அடியே, அச்சசன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே, அச்சசன நம்மளை கண்டு சொக்குதடி.
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணா கோயில் மேற்காலே நம்ம ஒரு நடுவோலே நிற்கிறடி அடியே நாட்டு சொன்ன நம்மளை கண்டு சொக்குதடி.
தந்தன தந்தான தான தந்தன தந்தான தந்தன தந்தன தந்தான தான தந்தன தந்தானே. தூக்கணாங்குருவியெல்லாம் தான் அறிஞ்ச வாசையிலே, தூக்கணாங்குருவியெல்லாம் தான் அறிஞ்ச வாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு வேசையிலே.
குருவையெல்லாம் தனரஞ்ச தாசையிலே மூக்கோடு மூக்கு வச்சி முணு முணுன்னு பேசையிலே.
மலைய திறந்து விட்டா மரத்தன் இருந்து வரும், மலைய திறந்து விட்டா மரத்தன் இருந்து வரும், மானம் பொழுதிருக்கு மஞ்ச காணி விழுந்து வரும்.
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணா கோயில் மேற்காலே நம்ம ஊரு நடுவோட நிற்கிறடி அடியே நாட்டு சொன்ன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு சொன்ன நம்மளை கண்டு சொக்குதடி.
அங்காள அம்மாளுக்கு அடியில பொங்க வச்சாம், அங்காள அம்மாளுக்கு அடியில பொங்க வச்சாம், ஆயிரம் மாட்டுக்கவ அடி எடுத்து கொடுப்பாளே.
அங்காள அம்மானுக்கு ஆயிரம் பாட்டெழுதி அங்காள அம்மானுக்கு ஆயிரம் எழுதி ஆயிரம் கொடுக்க கட்டி நல்ல தேடத்தானே
ஆயிரம் ஆட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பானே சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடித்தார். சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடித்தார். சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பானே.
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணா மயில் மேற்காலே நம்ம ஊரு நடுவாள நிற்கிறாடி அடியே நாட்டு சொன்ன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி.
புத்தூர் அகரகரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஓமாந்து கிராமத்தை ஆளக்கூடிய ஆயிரம் ஐயமார்களுக்கும் ஐந்து குருமார்களுக்கும் அருமை தலைமை வழங்கக்கூடிய ஆரியப்பராஜன் என பெயராகும். என் மயன பேரும் என் மனைவி பேரும் அன்ன துளசி. எனக்கும் என் மனைவிக்கும் திருமணம் முடித்து வெகு நாட்களாகியும் குழந்தை செல்லுமில்லை. என்ன செய்வது தெரியாமல் எல்லா தெய்வங்களுக்கும் காலை மாலை உச்ச சொல்லப்பட்டு பூஜை செய்து வந்தோம். அது மட்டுமல்லாமல் காலை மாலை உச்ச சொல்லப்பட்ட பூஜை செய்து வந்தோம் மட்டுமல்லாமல் நாட்டு மக்களையும் ஊர் மக்களை சுற்றி பார்ப்பதற்காக நகர சபை சென்று வந்தேன். அப்பொழுது ஐந்து வயது குழந்தையாகப்பட்டது ஆற்று மலையில் விளையாடி கொண்டிருந்தது. நமக்கு தான் குழந்தை செல்லும் இல்லையே, இந்த குழந்தையாவது வாரி அழைத்துக் கொள்ள வேண்டது. குழந்தையை வாரி அழைத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது குழந்தை தாயாரப்பட்ட தெரிவித்தால், மன்னா தாங்களோ என்ன பாவம் செய்த தெரியவில்லை. பதினைந்து செலுத்த உடைத்த ஆண்டவன் பதினாறு செல்வம் குழந்தை செல்வம் மல்லை செல்வம் என்று சொல்வார்கள். இந்த செல்வத்தை விட்டு உங்களுக்கு குறைபாடு வைத்து விட்டார்கள் மன்னா. இந்த குழந்தையை தொடர்பு மன்னா என்று தெரிவித்தார். அப்பொழுது என்ன ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக இருந்து இந்த குழந்தையை தொடர்கொள்ள ஒரு ஐந்து கிளே என்று கத்தினேன் கதிரினேன். அப்பொழுது இந்த குழந்தை தாயாகப்பட்டவள் குழந்தையை தொடர்கூட தெரிவித்து விட்டார்கள். அப்பொழுது என் மனதாகப்பட்டது கொஞ்சி குமாரி கொண்டிருந்தது. மீண்டும் அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது என் மனையாகப்பட்டவள் அன்ன துளசி தெரிவித்தாள், மன்னா தாங்களும் செந்தாமரை பொத்மாமல் இருக்கின்ற முகங்கள் வாட்ட முகமாக வந்து கொண்டிருக்கின்ற மன்னா, என்ன நடந்தது கேட்டார்கள். அப்பொழுது நாட்டில் நடந்ததை எடுத்து வைத்தேன். அப்பொழுது மன்னா தாங்களும் அஞ்ச வேண்டாம் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது மீண்டும் நம்ம முடித்துவிட்டு அரண்மனை சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது என் மனைவியாகப்பட்டவள் தெரிவித்தாள், மன்னா எனக்கு சில வரங்கள் வேண்டும் சாமி என்று தெரிவித்தது. கண்ணே எனக்கு என்ன வரம் என்று கேளமான்னு கேட்டேன். அப்பொழுது என் மனைவியாகப்பட்டவள் அன்ன துளசி என்ன சொல்லி சென்றால், கொஞ்ச நல்ல விளையாடவே விளையாடவே எனக்கு ஒரு தவற வேணும் சாமி வேணும் சாமி.
கொஞ்ச நல்ல விளையாடவே விளையாடவே எனக்கு குழந்தை வர வேண்டும் சாமி வேண்டும் சாமி.
கொஞ்ச நல்ல விளையாடவே கொஞ்ச நல்ல விளையாடவே விளையாடவே குழந்தை வர வேண்டும் சாமி சாமி.
கொஞ்ச நல்ல விளையாடவே விளையாடவே கொண்ட வர வேண்டும் சாமி வேண்டும் சாமி.
பட்டியில தாழ விட்டால் தாழ விட்டால் எனக்கு பறித்துங்க பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்.
மண்ணிட்ட தாகமிட்ட தகாமிட்டால் நானிட்ட பிள்ளை வரும் பிள்ளை வரும்.
பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று என்னை பெருபாவி ஏசுகிறார்கள் பேசுகிறார்கள்.
பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று என்னை பெருபாவி ஏசுகிறார்கள் ஏசுகிறார்கள்.
இலசாத விட்டு தாழ விட்டா எனக்கு அள்ளி திங்க பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்.
நன்னிட்ட தாதாமிட்டால் தாதாமிட்டால் எனக்கு அண்ணன் வர பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்.
மக்கள் பாவி என்று பாவி என்று மானிடம் ஏசுதையோ பேசுகிறார்கள்.
மக்கள் இல்ல பாவி என்று பாவி என்று என்னை மாமாவை ஏசுகிறார்கள் ஏசுகிறார்கள்.
மக்கள் பாவி என்று மக்கள் பாவி என்று பாவி என்று மானிடம் ஏசுதையோ பேசுகிறார்கள்.
மக்கள் இல்ல பாவி என்று பாவி என்று என்னை மாமாவி ஏசுகிறார்கள் ஏசுகிறார்கள்.
குழந்தையில பாவி என்று பாவி என்று கொடு பாவி ஏசுதையோ பேசுகிறார்கள்.
குழந்தை இல்ல பாவி என்று பாவி என்று என்னை குருவாவை ஏசுகிறார்கள் ஏசுகிறார்கள்.
குழந்தையில பாவி என்று பாவி என்று என்னை கொடு பாவி ஏசுகிறார்கள் பேசுகிறார்கள். மன்னா, என்னை எல்லாம் குழந்தையிலா பாவி கொடும்பாவி மக்கள் எல்லாம் பாவி மாவாவி என்று ஏசுகிறார்கள் பேசுகிறார்கள் மன்னால் தெரிவித்தார்கள். கண்ணே, எனக்கு அதை நிலைவார் என்று தெரிவித்தேன். அப்படி என்றால் நாம் இருவரும் எங்கா சென்று உயிரை மடித்துக் கொள்ள வேண்டும் தெரிவித்தார்கள். அப்பொழுது கண்ணே அன்ன துளசி இருவரும் அந்த கங்கை நதிக்கரை நோக்கி இருவரும் உயிரை மடித்துக் கொள்ள தெரிவித்தேன். அப்பொழுது ஆயிரம் எட்டு ஐயமார்கள் ஐந்து குருமார்கள் ஒருவர் வந்து மன்னா மன்னா எங்கே சென்று கொண்டிருக்கிறது கேட்டார்கள். மன்னா, இந்த நாட்டை நடந்த விவரம் எடுத்து தெரிவித்தேன் ஐயமார்களிடத்தில். அப்பொழுது ஐயமார்கள் தெரிவித்தார்கள், மன்னா, எல்லா தெய்வங்களுக்கும் காலை மாலை உச்சம் சொல்லப்பட்ட முப்பூஜை செய்து வந்தீர்கள். நமது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் பெற்ற சோதித்திட்ட மன்னா தெரிவித்தார்கள். ஐயமார்களே, அப்படி என்றால் மீண்டும் நான் என்ன செய்ய வேண்டும் தெரிவித்தேன். அப்பொழுது எந்த கங்கையை நீங்கள் உயிரை மடிக்க சென்றீர்களோ அதே கங்கை நீராடி விட்டார்கள். பிறகு தெரிவிக்கின்ற மன்னார் தெரிவித்தார்கள். அப்பொழுது நான் என் மனைவியும் எப்படி நீராடி என்றால், சாத்தான் தலமூழ்கி ஏ மாயவான சந்தானத்தால் தொட்டு வைத்தோம்.
சாத்தால் தலை மூழ்கி ஏம் யானே சந்தானத்தால் பொட்டு வைத்து
சாத்தான் தலமூழ்கி ஏ மாயவான சந்தனத்தால் பொட்டு வைத்தோம்.
தலமூழ்கி என் மாயவனே சந்தானத்தால் கொட்டு வைத்து
குளித்து தலமூழ்கி மாயவனை குங்குமத்தால் பொட்டு வைத்தோம்.
குளிச்சி தலமூழ்கி என் மாயவனே குங்குமத்தால் கொட்டு வைத்து
பிள்ளை வர வேண்டும் என்று மாயவனை பெரும் பூஜை செய்து வரோம்.
பிள்ளை வார வேண்டும் என்று என் மாயவனே பெரும்பூஜை செய்து வரோ.
மக்கள் வர வேண்டும் என்று மாயவனை மலர் பூஜை செய்து வரோம்.
என் மக்கள் வார வேண்டும் என்று என் மாயவனே மாபூஜை செய்து வரோ.
பிள்ளை வர வேண்டும் என்று நாங்கள் பெரும் பூஜை செய்து வரோம்.
பிள்ளை இல்ல வேணும் என்று பெரும் பூஜை செய்து வரோம்.
மக்கள் இல்ல வேண்டும் என்று நாங்கள் மக்கள் வார வேண்டும் என்று நாங்கள் மலர் பூஜை செய்து வரோம். நாங்கள் மலர் பூஜையும் செய்து வரோம். இப்படியெல்லாம் சாத்தான் தலைமுறையை சந்தனத்தால் கோலமிட்டு குளித்த தலைமுறையை குங்குமத்தால் நீராடி விட்டு மீண்டும் ஆற்று மலையில் அமர்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஐயமார் தெரிவித்தார்கள், மன்னா, தாங்களும் பூஜைக்கு வேண்டிய பொருள்களை எடுத்து வைத்திருக்கின்றோம். தாங்கள் இப்பொழுது பூஜை செய்ய வேண்டும் தெரிவித்தார்கள். நாங்கள் எப்படி பூஜை செய்தது என்றால், அது மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் ஐயன்மார்கள்.
அது மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் பூஜை செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவபூஜை செய்து வரோம் ஐயன்மார்கள்.
சத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவபூஜை செய்து வரோம் ஐயன் மக்கள்.
ஆயிரம் லிங்க வைத்து லிங்க வைத்து நாங்கள் அருபூஜை செய்து வரோம் ஐயன்மார்கள்.
ஆயிரம் லிங்கம் வைத்து லிங்கம் வைத்து நாங்கள் ஐபூஜை செய்து வரோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் மல்லிகை மலர் எடுத்து நாங்கள் மல்லிகை மலர் எடுத்து மலர் எடுத்து மலர் பூஜை செய்து வரோம் ஐயன்மார்கள்.
மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் மனபூஜை செய்து வரோம் ஐயன்மார்கள்.
பிள்ளை வர வேண்டும் என்று வேண்டும் என்று பெருபூஜை செய்து வந்தோம் ஐயன்மார்கள். இப்படியெல்லாம் ஆத்த மலர் எடுத்து அழகான லிங்கம் செய்து சேர்த்து மண்ணடித்து சிவனை போல ஒரு லிங்கம் செய்து வைத்திருந்தோம். அப்பொழுது ஆகாய மார்க்கமாக இருந்து ஒரு எலுமிச்சங்கனியப்பட்ட ருண்டு விழுந்து என் மனைவி அன்னத்துளசி மடியில் விழுந்தது. அப்பொழுது அங்கே மன்னா, இந்த கனிக்கு என்ன பெரும் என்று கேட்டேன். அப்பொழுது ஐவட்ட ஐயமார்கள் தெரிவித்தார்கள், மன்னா, இந்த கனியாகப்பட்ட தெய்வீக கனி நாம் செய்த பூஜையை ஏற்றுக்கொண்டு நமது ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் எலுமிச்சங்கனியை குழந்தையாக கொடுத்துட்டா மன்னா தெரிவித்தார்கள். ஐயமார்களே, அப்படி என்றால் இந்த கனியை நாங்கள் என்ன செய்ய என்று கேட்டேன். அப்பொழுது ஐயமார்கள் தெரிவித்தார்கள், இந்த கனியை ஆளுக்கு பகுதியாக வந்து சாப்பிட்டால் பத்து மாதத்துக்கு பிறகு புத்திர வைக்க வேண்டும் மன்னா என்று தெரிவித்தார். அப்பொழுது அங்கே பத்து மாதத்துக்கு பிறகு என் மனைவியாகப்பட்டவள் அன்ன துளசி அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தாள். என்ன, எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண்வரிசு பிறக்கும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். இப்பொழுது ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று சந்தோஷத்தில் நாட்டு மக்களுக்கு இனிப்புகள் தான தர்மங்கள் வழங்கியிருந்தேன். எப்படி என்றால், சீனிவேல சக்கரையா சக்கரையா நாங்கள் சிறப்புடனே வழங்கி வரோம் ஐயன்மார்கள்.
சக்கரைகள் சக்கரைகள் நாங்கள் சிறப்புடன் வழங்கி வரோம் ஐயன்மார்கள்.
நாட்டு மேல சக்கரையா சக்கரையா நாங்கள் நலமுடன் வழங்கி வரோம் ஐயன்மார்கள்.
நாட்டு மல சக்கரைகள் சக்கரைகள் நாங்கள் நலமுடன் வாங்கி வரோம் ஐயன்மார்கள்.
புத்தாடை தான் கொடுத்து தான் கொடுத்து நாங்கள் பலமுடன் வழங்கி வந்தோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் நலமுடன் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
சீனி மேல சக்கரையா நாங்கள் சிறப்புடனே வழங்கி வந்தோம்.
சக்கரைகள் நாங்கள் சிறப்புடனே வழங்கி வந்தோம்.
நாட்டு மேல சக்கரையா நாங்கள் நாட்டு மேல சக்கரையா நாங்கள் நலமுடனே வழங்கி வந்தோம். நாங்கள் நலமுடனே வழங்கி வந்தோம். இப்படியெல்லாம் நாட்டு மக்களுக்கு இனிப்புகளை தான தர்மங்கள் வழங்கி வந்தோம். அப்பொழுது ஐயமார்கள் தெரிவித்தார்கள், மன்னா, தாங்களோ குழந்தை பிறந்த சந்தோஷம் இருக்கின்றீர்கள், இந்த குழந்தைக்கு பேர் சுட்டவன் நடத்தவன் மன்னா தெரிவித்தார். அப்பொழுது ஐயமார்களே, அப்படி என்றால் நமது அரண்மனை சோதனை வரவேற்று தெரிவித்தேன். அப்பொழுது அரண்மனை சோதனை வரவழைத்தேன். என் மகள் பிறந்த காவலை எப்படி ஆராய்ந்து பார்த்தேன். அப்பொழுது மன்னா, தாங்களோ ஆரியப்புராஜன், தாங்கள் மனைவியரோ அன்னத்துளசி, இருவரும் இருவரும் ஒன்றாய் சேர்த்தால் ஆரியமாலா ஆரியமாலா என்று சுட்டி வருகிறோம். என் மகளுக்கு ஆரியமாலா என்ற பேர்நாமத்தை சுட்டி வந்தோம். அப்பொழுது மீண்டும் என் மகள் பிறந்த காணாலை எப்படி என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று மீண்டும் அரண்மனை சோதனை வரவழைத்தேன். அப்பொழுது அரண்மனை சோதனை தெரிவித்தார்கள், மன்னா, தாங்கள் ஒன்றுக்கு மஞ்சாமல் இருந்தால் இந்த சொல்லி வருகிறேன் என்று தெரிவித்தார்கள். அப்படி என்றால் என்ன என்று தெரிவித்தேன். அப்பொழுது தாங்கள் குழந்தை வருகிறது என்று பாத்து ரத்தம் பறந்தால் வேட்டில் வெள்ளத்து மாகாளிகள் முன்பதாக ஒரு கழுகு மரண்டு கோடை பிறந்தது. மன்னா, பதினஞ்சு வயது முடிந்து பதினாறு தொழில் திருவாயில் யாரோ தேவரன் சிறையிட்டு சென்றவர் மன்னா தெரிவித்தார். அப்பொழுது என்ன வெகு நாட்களுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கின்றது, சந்தோஷத்தில் இருக்கின்றேன். யார் ஒரு திருப்ப தேவகுமாரன் பதினைந்து வயது வந்து பதினாறு வயதில் சிறையெடுத்து சென்று போனான். அப்படி என்று சிறையெடுத்து செல்லக்கூடாது என்று சொல்லி ஊருக்கு அப்பாக்களை மகளுக்கு கோட்டையில் அமைத்து எப்படி என்றால், வெள்ளரிக்கன் காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் முல்லை வனம் உண்டு செய்தோம் ஐயன்மார்கள்.
வெள்ளரிங்க காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் செய்ய வந்தோம் ஐயன்மார்கள்.
எட்டு சுத்து கல் கோட்டையா கல் கோட்டையா நாங்கள் பெருபெரும் மண்டகமோ உண்டு செய்தோம்.
நாங்கள் செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
பத்து சுத்து கல் கோட்டையா பல் கோட்டையா நாங்கள் பபேர மண்டகமோ உண்டு செய்தோம்.
பத்து சுத்தி கல் கோட்டையா கல் கோட்டையா நாங்கள் மாபெரும் மண்டாகங்கள் உண்டு செய்தோம்.
மன்ன தலையாரியோ தலையறியோ நாங்கள் மதுரை காவல் செய்வான் காவல் செய்வான்.
மன்னாறு தலையாரையோ தலையறையா அங்கே மாநில காவல் செய்தார் காவல் செய்தார்.
கல்புடைய காவலிலே காவலிலே அங்கே ககம் பரவாதையா பரவாதையா.
கருப்புடைய காவலிலே காவாடிலே அங்கே காகம் பரவாதையா பரவதையா.
அங்கே செப்புடை காவலிலே செப்புடைய காவலிலே காவலிலே சென்று பரவாதையா பரவாதையா.
செம்புடைய காவாலிலே காவாலிலே அங்கே சிட்டு பரவாதையா பரவதையா.
கருப்புடையான் காவலிலே அங்கு காகங்களோ பரவாதையா.
கருப்புடைய காவலிலே அங்கே காகங்களும் பரவதையா.
செப்புடையான் காவலிலே அங்கே செப்புடையான் காவலிலே அங்கே சிட்டுகளும் பரவாதையா அங்க சிட்டுகளும் பரவாதையா. இப்படிலாம் கருப்புடையான் காவலில் காகம் பரவாது, சிகப்புடையான் காவலில் சிட்டு கூட பரவாது சொல்லி ஏழு சுத்து கல்லுக்கோட்டையை பெரும்பாரா மண்டகம், பத்து சுத்து கல்லுக்கோட்டை பாம்பரா மண்டகம் அமைத்து நீர் பாம்பு நீர் முதலை சொல்லப்பட்ட மிருக ஜாதிகளை வளர்த்து வருகின்றேன். அது மட்டுமல்லாமல் என் மகள் ஆரியமலர் பாதுகாப்பாக வளரும் சொல்லி ஏழு திரை கட்டி ஏழாவது திரைக்குள் தாமரை தடாகம் உண்டு செய்து என் மகளை ஆயிரம் தோழி பெண்கள் ஆயிரம் பணிப்பெண்களை வைத்து பாதுகாப்பாக வளர்த்து வருகின்றேன். வார வாரம் வெள்ளிக்கிழமை என்றால் என் மகள் ஆரியமலை கோட்டைக்கு செல்வது வழக்கம். இதோ நான் முன்பதாக வந்துவிட்டேன். பிறகு அப்பா விட்டு சுப்பா விட்டு சோமசையர் உலமக்கு நாராயணன் சீரகத்தின் மருமக பிள்ளை எதிர்பார்க்க வேண்டும் அல்லவா? அப்பா விட்டு சுப்பா விட்டு சுப்பா விட்டு நீங்கள் ஆயிரம் ஐயன்மார்கள் ஓடி வாங்க.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நீங்கள் ஆயிரம் ஐயன்மார்கள் ஒளிவாங்க.
புத்தூரை நேர்பிடித்து நேர்பிடித்து நீங்கள் புறப்பட்டு வாரும் ஐயா ஐயன்மார்கள்.
புத்தூர நேர் பிடிச்சு நேர் பிடித்து நீங்கள் பெறப்பட்டு வரும் ஐயா அருமையா.
ராஜன் கோட்டை
ஐயா
ஆரியப்புராஜன் கோட்டை தன்னை தேடி அன்புடனே வாரும் ஐயா ஐயன்மார்கள்.
ஐயப்ப ராஜன் கோட்டை ராஜன் கோட்டை நீங்கள் அன்புடனே வாரும் ஐயா ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல பெருநாடையா பெருநடையா நீங்கள் ஓடி வர வேண்டும் ஐயா ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல பெருநாடையா பெருநடையா நீங்கள் ஓடி வர வேண்டும் ஐயா ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல பெருநடையா நீங்கள் ஓடி வாங்க ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல பெருநடையா நீங்கள் ஓடி வர வேண்டும் ஐயா.
புத்தூரை நேர்வடுத்தி நீங்கள் புத்தூரை நேர்வடுத்தி நீங்கள் புறப்பட்டு வாருமையா, நீங்கள் புறப்பட்டு வாருமையா. இப்பொழுது ஆயிரம் ஐயமார்களை எதிர்பார்க்கின்றேன் நான் இப்பொழுது.